எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
முத்து, அது சொல்லு. அப்போ நான் நினைச்சது சரிதான். நீ யாரோ சொல்லிதான் இந்த வேலையை பண்ணியிருக்க. ஏன்னா உன்னை பத்தி எனக்கு தெரியும். சொல்லு, யார் சொல்லி இந்த வேலையை பண்ண? அது அது மாமா. என்ன பிரேக் டைம் மாமா இது? அதுக்கு இல்ல பெல் அடிச்சது பாத்தீங்களா? அதான் பாப்பா வெளியே வருவா, போய் பார்த்துட்டு வரட்டா? பாப்பாவா? மலர மாமா, என் தங்கச்சிய. ஓஹோ, அந்த பிள்ளை உன் தங்கச்சியா? மாமா, முன்னாடி புத்தி கெட்டு போய் இருந்தேன். அதுக்காக எப்பவுமே அப்படியேவா மாமா இருப்பேன்? ஆஹா, அப்ப துறைக்கு இப்ப புத்தி தெளிஞ்சிருச்சு. இல்ல மாமா, நான் போய் பார்த்துட்டு வந்துடட்டா? புத்தி தெளிஞ்சிருச்சுங்கிற, அப்புறம் போய் பார்க்க போறேங்கிற. மாமா, என்னதான் வீட்டை விட்டு அனுப்புனாலும் மாசமா இருக்கிற பிள்ளை மாமா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன், உடனே வந்துடுவேன். நீங்க தானே மாமா பேச மாட்டீங்க. நான் ஒரு 5 நிமிஷம் மாமா வந்துடுறேன், ப்ளீஸ் மாமா. வண்டிக்கிட்ட நிக்கிறேன், சீக்கிரம் வந்து சேரு. Thanks மாமா. மலரு, ஏய் மலரு, பாப்பா, டேய் பாப்பா, ஏய் இந்தாப்ல, ஏய் இந்தா உன்னே தாப்ல, அந்த உன் பக்கத்துல உட்காந்துருக்கால என் தங்கச்சி, அவளை கூப்பிடு. அவளை அவளை அவளை, ஆ அவளைதான்.
என்ன?
மலரு, இங்க வா, இங்க வா,
எப்ப வந்த?
இங்க வாப்ல, இங்க வா.
என்ன?
பாப்பா, எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன். அம்மா, நீ என்ன இன்னைக்கு இங்க வந்திருக்க?
ஹால் டிக்கெட் வாங்க வந்தேன். ஆஃபீஸ் ரூம்ல இருந்து கால் பண்ணாங்க வீட்டுக்கு.
ஆமாவா, ஹால் டிக்கெட் வாங்க வந்தியா? நாங்க காலையிலே வாங்கிட்டோம்.
சரி, இப்போ உனக்கு பிரேக் தானே, பாத்ரூம் எதுவும் போலையா?
இப்பதான் பீரியடுக்கு நடுவுல மேம் கிட்ட கேட்டுட்டு என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போயிட்டு வந்தேன்.
சரி இந்தா, உனக்கு கொடுக்கணும்னே வரும்போது கடையில இருந்து எடுத்துட்டு வந்தேன்.
என்னது?
இந்தா சாக்லேட்.
டைரி மில்க் சாக்லேட்டா?
ம், உனக்கு பிடிக்கும்ல, இந்தா வாங்கிக்கோ.
வேண்டாம்.
ஏன்டா பாப்பா, வாங்கிக்கோ இந்தா. மாமா எதுவும் சொல்லுவாருன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, இந்தா வாங்கிக்கோ.
யாரும் எதுவும் சாப்பிட கொடுத்தா வாங்கக்கூடாதுன்னு கருப்பன் சொல்லியிருக்கான். நான் வாங்க மாட்டேன்.
மலர், அண்ணன் கொடுத்தா கூட வாங்க மாட்டியாடா?
ஆஹா, யார் கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்.
பாப்பா வாங்கிக்கோடா, அண்ணன் ஆசையா கொண்டு வந்தேன்.
அப்படின்னா நீ இதை கருப்பங்கிட்ட கொடுத்துரு. அவன் எனக்கு கொடுத்தா நான் வாங்கிக்கிடுவேன். இல்லைன்னா அவன் இருக்கும்போது கொடு, அவன் சொன்னா நான் வாங்கிக்கிடுவேன்.
பாப்பா மலரு அப்படின்னா வாங்க மாட்டியா இத?
ஆஹா, நீ கோச்சுக்கிடாத என்ன, நான் வாங்க மாட்டேன். நீ என்னை பார்க்க வந்ததே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வேண்டாம் எனக்கு, நீ எடுத்து உள்ள வச்சுக்கோ.
இப்படின்னா நான் கருப்பங்கிட்டே கொடுத்துருப்பேன். ஆஃபீஸ் ரூம்ல வச்சு அவனை பார்த்தேன்.
பாத்தியா, மாமா அங்கதான் இருக்கா? சரி, அப்பனா நீ அவங்ககிட்டே கொடுத்துருக்கலாம்ல.
ஆஹா, அண்ணன் நான் கொடுத்தா நீ வாங்குவேன்னு நினைச்சேன்டா.
நான் யார் கொடுத்தாலும் வாங்க மாட்டேன், நீ எடுத்து உள்ள வச்சுக்கோ. கோச்சுக்கிடாத, வருத்தப்படாத என்ன.
ம் சரிடா, பரவாயில்ல இருக்கட்டும்.
அப்புறமாட்டி நான் உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு வீட்டுக்கு போய் நீயே என்னைய பார்க்க வந்துட்ட. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னதுடா?
ஐஸுக்கு கல்யாணம் பண்ண போறாங்களாம், பர்சம் போட போறாங்களாம், அப்படியா?
ம் ஆமாடா குட்டி.
ஆமாடா குட்டிங்கிற, என்ன பண்ண போற?
என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. அவளை பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல. வெண்ணிலாவும் இப்ப அங்க போறதில்ல. அந்த பிள்ளையையும் வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருக்காங்க, வெளியே விடவே மாட்டேங்கிறாங்க. மாமா கூட அவங்க அப்பா கிட்ட போய் பேசி பார்த்தாரு. அவங்க அப்பா ஒன்னும் பிடி கொடுக்க மாட்டேங்கிறாராம். மாமாவும் எந்திரிச்சு வந்துட்டாரு. அப்புறம்
நீ தானே ஐஸை லவ் பண்ற, அப்புறம் மாமாவை விட்டு எதுக்கு பேச வைக்கிற?
என்னடா மலரு இப்படி சொல்ற? மாமா தானே வீட்டுக்கு பெரிய ஆளு, அவர் தானே போய் பேசணும்.
அப்படின்னு நீ மாமா கிட்ட கேட்டுட்டு தான் லவ் பண்ணியா ஐஸை?
இல்ல, என்னடா சொல்ற?
நான் ஒன்றும் சொல்லலை. அப்படின்னா ஐஸ் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிடட்டும்ட்டு நீ பாட்டுக்கு அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துருக்க போறியா கடையிலேயே?
என்ன வேற என்ன செய்ய சொல்ற சொல்லு? மாமாவை மீறி இல்ல அவங்க அப்பாவை மீறி நான் என்ன பண்ண முடியும்? அந்த பிள்ளைகிட்ட ஏதாவது பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு பார்த்தா ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. நாச்சியாரக்கா கடைக்கு வந்தாங்க, அவங்க கிட்ட கூட நான் சொல்லி விட்டு பார்த்தேன். அவங்க இந்த வேலைக்கெல்லாம் என்னையும் ஆளாக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வேற யாரையுமே அவங்க வீட்டுக்குள்ள விடவே மாட்டேங்கிறாங்க பாப்பா.
நான் மாமாவே நீ எதுக்கு பேச விடுறேன்னு கேட்டுட்டு இருக்கேன், நீ எதுக்கு மற்றவங்களையெல்லாம் போய் தூது விட்டுக்கிட்டு இருக்க? நீயே போ.
நானே போகவா? அவங்க வீட்டுல சும்மா விடுவாங்களா?
சும்மா விடாம என்ன செய்வாங்க, அடிப்பாங்களா?
அடிக்க தானே செய்வாங்க, பேசுவாங்க, அடிப்பாங்க, திட்டுவாங்க.
திட்டுனாங்கன்னா திட்டு வாங்கு, அடிச்சாங்கன்னா அடி வாங்கு.
பாப்பா நீ என்னடா பேசிட்டு இருக்க? நீ சின்ன பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, உனக்கு இந்த விஷயமெல்லாம் ஒன்றும் பிடிபடாது. நீ பேசாம இரு, என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத. சும்மாவே அங்க பிரச்சனையா கிடக்கு. நீ சொல்றத பார்த்தா பிரச்சனை பெருசாகும் போல தெரியுது.
பிரச்சனைக்கு பயப்படுறவன் அப்புறம் எதுக்குடா அந்த பிள்ளைய காதலிச்ச?
மலரு பாப்பா, நீ என்னடா பேசுற? நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு இப்படி எல்லாம் பேச தெரியுமா?
ஏன் எனக்கு என்ன பேச தெரியாதாக்கும்? நான்லாம் பேச மாட்டேனாக்கும்? இங்க பாரு, கருப்பேன் தினமும் என்னைய பார்த்துக்கிட்டே இருக்கான் தெரியுமா? தூங்க கூட மாட்டேங்கிறான். அழுதுகிட்டே இருந்தான்ல முன்னாடி அரவிந்தனுக்கு என்னைய கல்யாணம் பண்ணி வச்சப்போ, அத மாதிரியே இப்ப பயந்துகிட்டே இருக்கான்டா. என்னன்னு தெரியல. நான் அவனை விட்டுட்டு போயிடுவேன்னு நினைக்கிறானா, இல்லைன்னா அன்னைக்கு நடந்ததை நினைச்சு பயந்துகிட்டே இருக்கானானே தெரியல.
தூங்கும்போது என் கையை இருக்கல பிடிச்சுக்கிட்டே தூங்குறான். எனக்கு அவனை பார்த்தா பாவமா இருக்கு. நீயும் அந்த மாதிரி ஆயிராத. அரவிந்தன் எனக்கு தாலி கட்டுனதுனால எல்லாருமா சேர்ந்து என்னை அரவிந்தன் கூட இருக்க சொல்லிட்டீங்க. அப்போ என் மாமா எவ்வளவு அழுதான். அதெல்லாம் எனக்கு அப்போ ஒன்றும் புரியல. ஆனால் இப்போ அவன் இப்பவும் அப்படியே தான்டா இருக்கான். எனக்கு அவனை பார்த்தாலே பயமா இருக்கு, பாவமா இருக்கு. இங்கே பாரு, இப்போ ஐஸுக்கு நாளைக்கு யாரையாவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு வையேன், நீ அப்படித்தான் ஆயிருவ. என்னைய மாதிரியே ஐஸும் ஆயிருவா.
பாப்பா சாரிடா.
நீ எதுக்கு என்கிட்ட சாரி கேட்குற? நீ என்னமாவது பண்ணி ஐஸ் அவங்க வீட்டில் போய் பார்த்துரு. அவளுக்கு வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம்னா சரின்ட்டு வந்துரு, வேற ஒன்றும் பிரச்சனை பண்ணாத. அப்படி இல்லாமல் அவள் வேற ஏதாவது சொன்னா, இல்லைன்னா உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு ஏதாவது சொன்னான்னு வையேன், அவளை அப்படியே கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போயிரு.
இது மலர், அப்படியெல்லாம் செய்ய முடியாதுடா. நானும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளைய வேற பாவம் படிப்பை வேற நிப்பாட்டிட்டாங்க.
நீ வேலை பார்க்குறயில நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிரு ஐஸை, அப்புறம் நீயே படிக்க போடு. என் கருப்பை என்னைய படிக்க போடல, அது மாதிரி நீ ஐஸை படிக்க போடுறா. அவ சம்மதிச்சான்னா?
பாப்பா நீ சொல்றதெல்லாம் என்னடா இப்படி சொல்ற? எனக்கு எனக்கு பயமா இருக்குடா.
பயப்படாத, நீ ஐஸுக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுரு.
எப்படி கேக்குறது?
எப்படியாவது கேளு, எப்படியாவது தெரிஞ்சுக்கோ.
ஐஸு அன்னைக்கு முத்துவுக்கும் வெண்ணிலாவுக்கும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் நடந்ததுல அன்னைக்கு தெப்பக்குளத்துல உட்காந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன தெரியுமா சொன்னா? என்ன நடந்தாலும் என்னை விட்டுறாத குமாருன்னு சொன்னான். ஆனா இப்ப
அவ அப்படி சொன்னாளா? அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் நீ இப்படி பயந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க?
நான் என்னடா பாப்பா செய்ய முடியும்? நானே படிச்சுக்கிட்டு இருக்கேன், மாமா தேவையில தான் இருக்கேன். இந்த நிலைமையில ஐஸை கூட்டிட்டு நான் எப்படி இப்ப எப்படி நான் ஐஸை கல்யாணம் பண்ணிக்கிட முடியும்? யார் இதை ஏத்துக்கிடுவாங்க சொல்லு? அவங்க வீட்டுலதான் ஒத்துக்குவாங்களா, இல்ல நம்ம வீட்டுலதான் ஒத்துக்குவாங்களா?
அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வையேன், நீ என் கற்பனை மாதிரி எப்பவும் அழுதுகிட்டே தான் இருக்கணும். நான் அவனை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இன்னமும் எதுக்கு தான் பயந்துகிட்டு இருக்கான்னு தெரியல தெரியுமா? அது மாதிரி நீயும் ஆயிராதனே. நீ ஒன்று பண்ணு, ஒரு தாலி வாங்கிட்டு போ.
ஏய் பாப்பா, என்ன சொல்ற?
நீ எதுக்கு இப்படி பயந்துகிட்டே இருக்க மூஞ்சி?
நீ சொல்றது ரொம்ப பெரிய விஷயம்டா. வேலை இல்லாதவன், படிப்பு இல்லாதவன், நான் என்னடா பண்ண முடியும்?
ஏன்டா இப்படி பயந்து சாகுற? என் மாமா என்னை கூட்டிட்டு வெளியே வரல, அப்ப மட்டும் அவனுக்கு என்ன படிப்பு இருந்ததா, வேலை இருந்ததா? அத்தனை பேரையும் எதிர்த்துக்கிட்டு எனக்காக நின்னான்லடா, எனக்காக வீட்டை விட்டு வந்தான்லடா. இன்னைக்கு என்ன என்னை என்ன கஷ்டப்படவா விட்டுக்கிட்டு இருக்கான்? இங்க பாரு, நீ தைரியமா போ, ஐஸ் வீட்டுக்கு போ, ஐஸு கிட்ட கேளு. அவ சரின்னு சொன்னான்னு வச்சுக்கோவேன், அங்கேயே தாலியை கட்டி அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிரு.
பாப்பா, தாலி வாங்குறதுக்கு கூட என்கிட்ட காசு இல்லடா.
நீ இப்படியே பேசிக்கிட்டு இரு. முத்து மட்டும் என்ன காசு போட்டு தாலி வாங்கியா பாப்பாவுக்கு தாலி கட்டுனா? இல்ல இல்ல, மரத்துல இருந்து ஒரு மஞ்சள் கயிறை தானே எடுத்து கட்டினா, உன்னால அது கூட வாங்க முடியாதா?
இல்ல இல்ல, தங்கத்துல தான் தாலி வாங்க முடியாது. மத்தபடி செலவுக்கெல்லாம் காசு நிறைய வச்சிருக்கேன். வாங்கின சம்பளத்தை பூரா அப்படியே தான் வச்சிருக்கேன்.
அப்புறம் எதுக்கு பயப்படுற?
இல்ல, நம்ம வீட்டுல அப்பா அண்ணே மாமா என்ன சொல்லுவாரோன்னு பயமா இருக்கு. என்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாங்க தெரியுமா அப்பாவும் அண்ணனும்.
அவங்க யாருடா உன்னை வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு சொல்றதுக்கு? அவங்க உன்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாங்கன்னா நீ அவங்கள முதல்ல வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு.
பாப்பா
போக சொல்லு அவங்கள. அவங்க போனா நீயும் பின்னாடியே போ. இல்ல அவங்க அந்த வீட்டுல தான் இருப்பாங்கன்னா நீ அந்த வீட்டுல இரு ஐசு கூட.
பாப்பா நீ சின்ன பிள்ளைடா, விவரம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமே படாது. ஏற்கனவே நம்ம குடும்பத்தை பத்தி ஊருக்குள்ள ஒரு மாதிரியா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நானும் அதை அப்படி பண்ணேன்னு வையேன், அவங்க பேசுறதெல்லாம் உறுதிப்படுத்தின மாதிரி ஆயிரும்.
பேசுறவங்க எல்லாம் எப்பவும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் உனக்காக ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. நீ தான் கடைசி வரைக்கும் அழுதுகிட்டு இருக்கணும், ஐசையும் அழுக வச்சுக்கிட்டே இருக்கணும். என் மாமா என்னைய காலேஜுக்கு கூட்டிட்டு வரும்போது என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தான் தெரியுமா? மானு, காலேஜில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்கடா, எதையுமே நீ காதில் வாங்கக்கூடாது. அப்படியே காதில் விழுந்தாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறணும். பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நமக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தான். என்னே யாருமே நமக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னே, நம்ம தான் நமக்காக எதுனாலும் செஞ்சுக்கிடணும். நீ ஐஸ் வீட்டுக்கு போ, எப்படியாவது போ, ஐஸுக்கிட்ட எப்படியாவது பேசிடு. அவ சரின்னு சொன்னான்னு வையேன், உடனே கையோட கூட்டிட்டு வந்துரு தாலியை கட்டி. நீ எதுக்குமே பயப்படக்கூடாது, எல்லாரும் எதிர்த்து நிக்கணும் என் கற்பனை மாதிரி.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். அண்ணனை அப்பாவை கூட நான் எதிர்த்து பேசிடுவேன். மாமாவை
தேவைன்னு வந்தா நீ மாமாவை கூட எதிர்த்து பேசிதான் ஆகணும். முதல்ல மாமாவுக்கு சொல்லி புரிய வை. அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா புரிஞ்சுக்கிடட்டும், புரிஞ்சுக்கிடலன்னு வை அவரே வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு.
எது மாமாவைமா?
சொல்லு. நீ சொல்லிட்டேங்கிறதுக்காக யாரும் வீட்டை விட்டெல்லாம் போக மாட்டாங்க. அப்படி அவங்க போக மாட்டாங்கல்ல, அப்ப நீ அங்கே இரு.
அப்புறம் மாமா கடையிலையும் வேலையை விட்டு துரத்திட்டாருன்னா என்ன பண்றது?
எதுக்குனாலும் பயந்துகிட்டே இருக்காதாடா. மாமா கடை ஒண்ணுதான் ஊருக்குள்ள கடையா, வேற கடையே இல்லையா உனக்கு? போய் எங்கேனாலும் வேலை பாரு.
இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் மலரு. குடும்பத்தை எதிர்த்துக்கிட்டு இப்படி எல்லாம் செய்யறதுங்கிறது சரியா வராதுடா குட்டி.
நீ பேசாம இருந்தாதான் உன்னை எல்லாரும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீ ஒரு நாளுக்கு அவங்கள எதிர்த்து பாரு, எல்லாரும் கம்மன் இருந்துருவாங்க.
அப்படியா சொல்ற?
நீ எதிர்த்து பேசி பாரு, அதுக்கப்புறம் உன்னை யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்க. ஏன்னா நம்ம வீட்டுல எல்லாருமே அப்படித்தானே கல்யாணம் முடிச்சிருக்காங்க. உன்னைய சொல்றதுக்கு யாருக்கும் யோக்கியதை கிடையாது.
சரி, நீ இவ்வளோ பேசுறியே, அப்புறம் கருப்பை மட்டும் எதுக்கு வீட்டை விட்டு வெளியே வந்தான்? அவனும் நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம்ல.
அது அந்த நேரத்துல எனக்கு அப்ப ஒன்றும் தெரியல. கருப்பன் கூப்பிட்டா நான் பின்னாடி வந்துட்டேன். எனக்கு நான் அப்பா சண்டை போட்டிருந்துருக்கணும். அவன் வந்துட்டான், நானும் அவன் கூட வந்துட்டேன். சரி விடு, நாங்களும் தப்பு பண்ணியிருக்கோம்ல, அதனால சரின்னு விட்டுறலாம். ஆனா நீ அப்படியெல்லாம் விட்டுறாத, நீ ஒரு தப்பும் பண்ணலைல.
இப்ப நீ பண்ண சொல்றதே பெரிய தப்பு தாண்டா பாப்பா.
தப்பு தானே, அந்த தப்பை நீ சரியா பண்ணு.
எப்படி?
எப்படின்னா இப்ப ஐஸை படிப்பை நிப்பாட்டிட்டு தானே அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நீ ஐஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிக்க வை. எல்லாரும் உன்னை திட்டதான் செய்வாங்க, ஏன் அடிக்க கூட செய்வாங்க. எல்லாரும் எதிர்த்து நில்லு. ஆனா ஐஸை மட்டும் அழுக விட்டுறாத. அவளுக்கு சம்மதமானு கேளு. அவ சம்மதம் மட்டும் சொல்லிட்டான்னு வை, நீ அவளை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போயிரு. யார் என்ன சொன்னாலும் எதிர்த்து நில்லு, என் மாமனை மாதிரி.
பாப்பா நீ பேசுறத கேட்கும்போது எனக்கே அப்படி பண்ணா என்னன்னு தான் தோணுது.
தோணுதுல, யோசிக்காம அப்படியே பண்ணிரு. இல்லைன்னா பின்னாடி நீ ரொம்ப அழுவா, உன்னால ஐஸும் அழுவா. ஐஸு கிட்ட கேட்டுக்கோ சரியா? நீ போயிட்டு வா.
ம் சரி, மாமா அங்க வெளியே நிக்கிறாரு, நான் போயிட்டு வரேன். என்ன பாத்துக்கோ, பாத்து இருந்துக்கோ, உடம்ப பாத்துக்கோ என்ன.
என்னையெல்லாம் என் மாமன் பார்த்துக்கிடுவான், எனக்கெல்லாம் என்னைய பத்தி கவலையே கிடையாது.
சரிடா பாப்பா, வர்றேன்.
இதே மாதிரி ஐஸும் சொல்லணும், அப்படி நீ நடந்துக்கிடணும் என்ன?
சரி, நான் ஐஸுக்கிட்ட கேட்டு பாக்குறேன், எப்படியாவது அவளை பாக்குறதுக்கு ட்ரை பண்றேன். சரியா?
ம் சரி போயிட்டா, தைரியமா இரு என்ன? என் மாமனை நினைச்சுக்கோ எதுனாலும்.
சரிடா, சரி சரி வரேன். ஏண்டா குமார், மானா அப்படி சொல்லுச்சு? மானு பேச்ச கேட்டாடா நீ இவ்வளவு வேலை பார்த்துருக்க? ஏய், என் தங்கச்சி சொன்னது சரிதான்டா. ஆ சரிதான். இப்ப எல்லா பிரச்சனையும் எங்க அப்பா தலைமையில தானே விடியுது. ஏன் நீ பிரச்சனை பண்ணலையா? அது என் மாமா தலையில தானே விடிஞ்சது. அப்ப நீ யோசிச்சிருக்க வேண்டியதானே, யோசிக்கலையில? நான் இப்ப யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு யோசிக்காம பேசாம இருந்திருந்தேன்னா அந்த பிள்ளையோட வாழ்க்கையே வீணா போயிருக்கும், படிப்பும் வீணா போயிருக்கும். அவளுக்கு பாத்துருக்கிற மாப்பிள்ளை எப்படிப்பட்டவனோ யாரு கண்டா, நல்லவனா இருந்துட்டா பரவாயில்ல, வேற மாதிரி இருந்துட்டா இவ காலம் முழுக்க அழுதழுதுல எனக்கு சாகணும். என்னை பொறுத்த வரைக்கும் என் தங்கச்சி சொன்னது கரெக்ட். நான் யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். யார் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், என் மாமா பாத்துக்குவாரு. போடா. அப்படிங்க போறானே எங்க அப்பாடா. உனக்கு அவர் அப்பான்னா எனக்கு தாய் மாமா, ரெண்டு பேருக்கும் ஒரே உரிமை தான். நீயாவது கொஞ்சம் யோசிச்சு வீட்டுல உட்காந்து பேசி இருந்திருக்கலாம். பேசி இருந்தா உன் பிரச்சனை சால்வ் ஆயிருக்கும். ஆனா நீ அதை யோசிக்கவே இல்லை. ஆனா எனக்கு பேசியும் சால்வ் ஆகாத பிரச்சனை. அதனாலதான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் என் தங்கச்சி பேச்ச கேட்டு. எனக்கு அசிங்கமா இருக்கு, என் தங்கச்சிக்கு இருக்கிற அறிவு கூட எனக்கு இல்லாம போச்சேன்னு. இப்படி எல்லாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு வெண்ணிலாவுக்கு தாலி பிரிச்சு கோத்தாங்க பத்தியா, அன்னைக்கு ஐசப்பா வீட்டுக்கு வந்து சண்டை போட்டார்ல, அன்னைக்கே அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்திருப்பேன் தாலியை கட்டி. வீரானே என்னன்னு இவன் எப்படி பேசுறான்?
என்ன தம்பி செய்யறது? சரி விடுங்க, நடந்து நடந்து வச்சு மேலே எப்படி மாற்ற முடியும்? நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பக்கம் கல்யாணத்தை நிறுத்துனீங்க. ஆனால் இவர் நின்று போன கல்யாணத்தை இவர் முடிச்சுட்டு வந்துட்டாரு. சரி எப்படியோ விடுங்க விடுங்க, என்ன செய்ய முடியும்? இந்த மேலே பிரச்சனைன்னு வந்துருச்சு, பார்த்துதான் ஆகணும்.
முத்து, நீ நினைக்கிற மாதிரி ஒரு பிரச்சனையும் வராதுடா. எல்லா பிரச்சனையும் நான் பாத்துக்கிறேன். ஐஸ் ஒரு வார்த்தை சொன்னா போதும், இந்த பிரச்சனை எல்லாமே தவிடுபடி ஆயிரும். என்னமோடா குமார், ஐயோ எனக்கு ஒன்னும் புரியல. என் அண்ணன் வேற இல்லாத நேரத்துல நீ இப்படி பண்ணி எங்க அப்பாவுக்கு ஏதாவது சரி போ, என்னன்னு போய் தொலை. பாருடாமுத்து, மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மாமாவை கையை நீட்டி யாரும் கேள்வி கேட்காத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன். சரியா? நீ போ. சரி பார்த்து இரு. என்ன ஐசப்பா ஏதோ ஆளுங்களை கூட்டிட்டு வந்து அடிதடின்னு இறங்கிடாம. அந்த ஆளுக்கு என் மாமனாருக்கு அந்த அளவுக்குலாம் தைரியம் கிடையாது. அவ்வளவு தைரியம் இருந்திருந்தான்னா என் மாமியாரை ஏத்து பேசி இருந்திருக்க மாட்டாரு. விடுறா விடுறா, பாத்துக்கலாம் விடு. சரி நீ வேலையை பாரு, எனக்கும் கொஞ்சம் பண்ணையில வேலை இருக்கு, நானும் போய் பாக்குறேன். போயிட்டு வரேன்டா. ம் சரிடா சரி. என்ன நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, எது வந்தாலும் பாத்துக்கலாம்.
சரிங்க தம்பி. ஆனால் நம்ம மலர் பாப்பாவா இப்படியெல்லாம் பேசுனது?
ஆமாண்ணே, என் தங்கச்சியா இப்படி பேசுனதுன்னு என்னாலே நம்ப முடியல. எனக்கே பாடம் சொல்லி கொடுத்துட்டா பாத்தீங்களா? எனக்கு ஒரு விஷயம் இப்பதானே புரியுது, எதுக்காக கற்பனையும் மலரையும் என் மாமா வீட்டை விட்டு அனுப்புனாருங்கிறது இப்பதான் எனக்கு புரியுது.
என்னமோ போங்க.
சார் நீங்க பெரிய பதவியில இருக்கிறவரு, உண்மையை சொல்லுங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் சார்? சார் நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் இருக்கிற பதில தான் சார் நான் சொல்ல முடியும். உங்க பொண்ணு கூட படிக்கிற பிள்ளைங்க பசங்க எல்லாரும் சேர்ந்து வந்து தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. வேணா கம்ப்ளைண்ட் லெட்டர் எடுத்து பாருங்க. யோ ரைட்டர், அந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு வந்து காமியா இந்த ஆளுகிட்ட. சார் என்ன சார் ஆளுங்கன்னு மரியாதை இல்லாம பேசுறீங்க? பின்ன என்ன, நீங்க மட்டும் எனக்கு மரியாதை கொடுத்தா பேசிட்டு இருக்கீங்க? நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, அவர் பேச்ச கேட்கணுங்கிறது கூட உங்களுக்கு தோணல பாத்தீங்களா? சும்மா ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நானும் அப்பதான் விடிச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன். இருக்கிற கான்ஸ்டபிள்ஸ் எல்லாரையும் போட்டு திட்டிக்கிட்டு இருந்திருக்கீங்க. சார் என் பொண்ணோட நிச்சயதார்த்தம் இன்னைக்கு நின்னு போச்சு சார் உங்களால. பொண்ணோட விருப்பம் இல்லாம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணது நீங்க. எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதன் அடிப்படையில நாங்க நடவடிக்கை எடுத்திருக்கோம். இதுல நீங்க எதுவுமே எங்களை கேள்வி கேட்க முடியாது. சும்மா இந்த மாதிரியே நின்னு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உங்க மேல ஒரு கேஸை போட்டு உள்ள தள்ள வேண்டி வரும். படிச்சவங்க நல்ல வேலையில இருக்கவங்கன்னு பாக்குறேன். கிளம்புங்க சார். சார் என் பொண்ணோட வாழ்க்கை நாசமா போச்சு சார். ஒரு அப்பனா நான் இதை கூட புலம்ப கூடாதா? படிக்கிற பிள்ளையோட படிப்பை நிப்பாட்டிட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி அந்த பிள்ளையோட வாழ்க்கையை நாசம் பண்ண பார்த்தது நீங்க சார். அதை நாங்க தடுத்து நிறுத்தி இருக்கோம். ஏதோ நாங்க நாசம் பண்ணிட்ட மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க பாத்துருக்கிற மாப்பிள்ளைக்கும் உங்க பொண்ணுக்கும் கிட்டத்தட்ட 10 வயசு வித்தியாசம். என்ன சார் கல்யாணம் இது? இது உங்க பொண்ணோட சம்மதத்தோட நடந்திருந்தா கூட பரவாயில்ல, நாங்க பாட்டுக்கு பேசாம வந்திருப்போம். ஆனா உங்க பொண்ணுக்கும் விருப்பம் இல்ல. பேசாம இப்ப வெளியே போறீங்களா என்ன சார் வேணும்?
என்னங்க?
ஏ அல்லி, அறிவு இருக்கா உனக்கு? போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் வந்திருக்க, அங்க பொம்பளை பிள்ளை வீட்டுல தனியா விட்டுட்டு இப்ப நீ வந்திருக்க, அவங்க கூட போயிட்டானா என்ன பண்ணுவ?
ஆமா, நம்ம செல்லம் கொடுத்து கொஞ்சி கொஞ்சி வளர்த்த பிள்ளை போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல மிதிக்க வச்சுட்டா.
ஏமா சண்டை போடுறதா இருந்தா வெளியே போய் போடுங்கம்மா.
சண்டை போடல சார், கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன்.
ஏ அல்லி, என்ன சொல்ற? யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போற?
ஏங்க, உங்களை அந்த போலீஸ்காரங்க கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த குமார் பையன் வந்தாங்க.
அந்த பையன் எதுக்கு வந்தான்?
வந்து நம்ம ஐசுகிட்ட என்னென்னமோ பேசி நம்ம பிள்ளை மனசை மாத்தி பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க.
என்னடி சொல்ற? என்ன சொல்ற? அவன் கல்யாணம் பண்ண நீ பாத்துக்கிட்டாடி இருந்த?
நான் அவனை எவ்வளவோ பிடிச்சு பிடிச்சு தள்ளுனேங்க, அவன் என்னைய தள்ளி விட பார்த்துட்டாங்க. நம்ம பெத்தது அப்படி இருக்கும்போது நம்ம யாரை என்ன செய்ய முடியும்? அவன் பேர்ல உடனே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சார் கேட்டீங்களா சார்? என்னமோ நாங்க எங்க பிள்ளை வாழ்க்கையை நாசம் பண்ண பார்த்தோம் நீங்களே, இப்ப பாருங்க என்ன நடந்திருக்குன்னு. நாங்க ஒரு படிச்சு நல்ல வேலைக்கு இருக்கிற மாப்பிள்ளைக்கு எங்க பிள்ளைய கட்டி வைக்க நினைச்சோம். ஆனா இங்க பாருங்க, காலேஜ்ல இருந்து சஸ்பெண்ட் ஆன ஒரு பையன், ஒரு வேலை வெட்டி ஒன்னும் கிடையாது, பெத்தவங்களை நம்பி இருக்கான். அவன் என் பிள்ளைக்கு தாலியை கட்டி கூட்டிட்டு போயிருக்கான். உடனே அவன் பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுங்க சார். ஐயய்யய்ய, இது என்ன ஒரு பெரிய தலைவலி பிடிச்ச கேஸா இருக்கு. யோ ரைட்டர், இங்க பாருங்க சார், ரைட்டர் அங்க உட்காந்துருக்காரு, போய் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நான் வந்து விசாரிக்கிறேன். நீங்க வந்து விசாரிக்கிறேன் இந்த கதையெல்லாம் வேண்டாம், நான் இப்பவே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், கையோட என் கூட வாங்க சார், போவோம். என்ன உங்க கேஸை விட்டா எனக்கு ஒரு கேஸே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா ஸ்டேஷன்ல?
சார் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, பொம்பளை பிள்ளை விவகாரம் சார், சூட்டோட சூட்டை முடிக்கணும். வாங்க சார், வந்து என்னன்னு பாருங்க சார், எங்க பிள்ளைய கையோட கூட்டிட்டு வரணும் சார்.
ஓ சரி வரேன், போங்க, போய் முதல்ல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, அப்பதான் நான் நடவடிக்கை எடுக்க முடியும்.
சரிங்க சார்.
பெரிய மண்டேடி பிடிச்ச கேஸா தான் இருக்கும் போல. யோ ரைட்டர், அந்த கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கியா.